ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போகிறோம்னா மட்டன் வறுவல் எப்படி செய்யலாம் பார்க்கலாங்க. வீடியோ வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே வந்து ஒரு லைக் தட்டி விடுங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வந்து நான் கால் கிலோ வந்து மட்டன் எடுத்திருக்கேங்க. நல்லா எலும்பு இல்லாமல் கறி மட்டும் எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ கால் டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்த பின்னாடி நீங்கள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து தயிர் சேர்த்துக்கோங்க. தயிர் சேர்த்தாச்சு. அரை டீஸ்பூன் வந்து தனி மிளகாத்தூள் சேர்க்குறேன். இப்போ தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சேர்த்த பின்னாடி குக்கருக்கு மூடி போட்டுடலாங்க. அடுப்பத்தை வச்சுக்கலாம். ஒரு நாலு விசில் விட்டு எடுத்துக்கலாங்க. நாலு விசில்லே வந்து பார்த்திங்கன்னா மட்டன் வந்து சூப்பராக வெந்திருக்கும். இதை எடுத்து இப்போ தனியாக வச்சிடலாம். ஒரு கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடேறிடுச்சுங்க. ஒரு சின்ன பட்டை சேர்த்துக்கோங்க. இது கூட வந்து ரெண்டு கிராம்பு, ஒரு சின்னதாக வந்து பிரிஞ்சலை சேர்க்குறேன். கொஞ்சமாக வந்து சோம்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு துண்டு வந்து இஞ்சி வந்து தட்டி சேர்த்துக்கலாம். மூணு பல்லு வந்து பூண்டு எடுத்திருக்கேன், அதையும் தட்டி சேர்த்துக்கலாங்க. ரெண்டையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்குங்க எண்ணெயிலே. பதினஞ்சு சின்ன வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கட் பண்ண வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு பச்சை மிளகாய் கீரி சேர்த்துருக்கேன். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இந்த டயத்தில் ஒரு கொத்து வந்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சின்னதாக வந்து தக்காளி சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு சின்ன பழமாக கட் பண்ணி சேர்க்குறேன். புளிப்பு வந்து அதிகமாக சேர்க்க வேண்டாம். நம்ம ஆல்ரெடி வந்து தயிர் சேர்த்துருக்கோம். அதனால் வந்து தக்காளி வந்து பார்த்து சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம வேக வச்சுருக்க கறியை சேர்த்துக்கலாம். தண்ணியோடய அப்படியே சேர்த்துக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். கறிக்கு வந்து உப்பு போட்டு தான் நம்ம வேக வச்சுருக்கோம். அதனால் வந்து நான் உப்பு சேர்க்கலை. உங்களுக்கு உப்பு தேவைன்னா சேர்த்துக்கோங்க. ஒரு மூடி போட்டுடலாம். தண்ணி நல்லா வற்றி வரட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வேகட்டுங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. இந்த டயத்தில் வந்து நம்ம வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் வந்து மிளகாய் பொடி சேர்த்துக்கோங்க. நான் வீட்டில் அரைச்ச மிளகாய் பொடி வந்து ஒன்றரை டேபிள் ஸ்பூன் வந்து சேர்க்குறேன்.
இது வந்து ரச சாதத்துக்கு வந்து நல்லா காரம் சாரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் வந்து காரம் வந்து பார்த்து சேர்த்துக்குங்க. இப்போ மிளகாப்பொடியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வந்து கிளறி கொடுத்துட்டு ஒரு பத்து நிமிஷம் வந்து தண்ணி நல்லா வத்தட்டும். மிளகாப்பொடியோட பச்சை வாசனை நல்லா போயிடுச்சுங்க. தண்ணி நல்லா வத்திடுச்சு. நல்லா வறுவல் ஸ்டேஜுக்கு வரணுங்க. அதனால் வந்து தண்ணி வந்து இன்னும் கொஞ்சம் வத்தட்டும். நல்லா வத்தின முன்னாடி ஃபைனலாக வந்து நம்ம மிளகுத்தூள் தூவிக்கலாம். நான் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மிளகுத்தூள் தூவுறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி நீங்கள் மிளகுத்தூள் தூவிக்கோங்க. மிளகுத்தூள் தூவிட்டு நல்லா பெரட்டி கொடுத்துக்கலாம். மட்டன் வந்து கிரேவி பதத்தில் இல்லாமல் நல்லா வறுவல் பதத்துக்கு வரணுங்க. அந்தளவுக்கு வந்து நல்லா வந்து சிம்மில் வச்சு நல்லா வந்து பெரட்டி கொடுத்துக்கோங்க. எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு. ஃபைனலாக வந்து கொஞ்சமாக வந்து மல்லித்தழை தூவுனா சூப்பரான கிராமத்து முறையில் மட்டன் வறுவல் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. இது வந்து ரச சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். இந்த மட்டன் வறுவல் வந்து நல்லா காரசாரமாக இருக்குங்க. அப்படியே வந்து சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் ரசம் சாதத்துக்கு அட்டகாசமாக இருக்கும். எப்பயும் ஒரே மாதிரி மட்டன் செய்யாமல் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மெயினாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.